அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ காலபைரவர் திருமேனி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உலகத்திற்கே படியளக்கும் சிவபெருமானின் அவதாரங்களில் ஒருவர்தான் காலபைரவர். காரிய வெற்றி மற்றும் திருமண தடை, தைரியம் போன்றவற்றை கொடுக்கக்கூடிய அவதாரமாக பைரவர் விளங்கி வருகிறார். ஒவ்வொரு தினமும் கால பைரவருக்கு சிறந்த நாளாகவே கருதப்படுகிறது. காலத்தையே தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் பைரவரின் திருவுரத்தில் 12 ராசிகளையும் அடக்கம். தலையில் மேச ராசியில் தொடங்கி அடிப்பாகம் மீனம் வரை இவரது திருவுருவம் அமைந்திருக்கிறது. காலபைரவருக்கு ராகு கால நேரத்தில் பூஜை செய்வது சிறப்பம்சத்தை வழங்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு கால நேரத்தில் காலபைரவர் ருத்ர அபிஷேகம் செய்து புனுகு, இனிப்பு, மலர் போன்றவற்றால் அலங்காரம் செய்து முன்னோர்களை நினைத்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கும் என சொல்லப்படுகிறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதனை செய்தால் வேண்டிய வரம் உடனே கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் விபூதி அபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றி வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகமாகும். திருமண தடையை நீக்குதல் என்பது ஐதீகமாகவே பேசப்படும் இந்த வழிபாடாகும். மேலும் தயிர் சாதம், தேங்காய், தேன் சமர்ப்பித்து வழிபட்டால் வியாபாரத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைத்து மாபெரும் வெற்றியாளராக மாற வாய்ப்பு இருக்கிறது. சீர்காழி மாவட்டத்தில் ஸ்ரீ சட்டநாதனும் திருவெண்காடு தலத்தில் ஸ்ரீ அகோரமூர்த்தியும் காலபைரவரின் அம்சமாக போற்றப்படுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமையில் இந்த தலத்திற்கு சென்று தரிசனம் செய்து வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்கள் நீங்கி என கூறப்படுகிறது. அவ்வாறு ஞாயிற்றுக்கிழமை போகாதவர்கள் கண்டிப்பாக வளர்பிறை தேய்பிறை அஷ்டமிகளில் காலபைரவர் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள நெல்லையப்பர் கோவில் 6 கரங்களுடன் ஆயுதங்கள் கொண்டு காலபைரவர் காட்சி தருகிறார். வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து செந்நிற மலர்களால் மாலை சாட்சி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என கூறப்படுகிறது. இது போன்ற தலங்களுக்கு ராகால நேரத்தில் வழிபாடு செய்வது மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். முக்கியமாக கால பைரவரை மனதில் நினைத்து கொண்டு மாபெரும் சிறப்பம்சமான அவரை மனது நாய்களுக்கு இது அன்னதானம் படைத்து வழிபடலாம். கலியுகத்திற்கு உகந்த முக்கியமான வழிபாடாக கருதப்படுவதே காலபைரவர் வழிபாடாகும். பூ உலகம் என்பது காலமிடம் என இரு தத்துவங்களை உட்பட்டு விளங்குவதனால் காலத்தை உரிய முறையில் வழிபடும் முறையை நம் முன்னோர்கள் வகுத்துள்ளனர். அத்தகைய வழிபாடுகள் ஒன்றே காலபைரவர் வழிபாடு. இறைவனுடன் இயந்து தோன்றியதே குருவின் அவதாரமும். இறைவனை அந்தந்த உயிர்களின் வெளித்தோற்றத்தில் வழங்கி வருவதற்காக இறைவன் ஆணையால் உலகில் தோன்றியவர்களே குருமார்கள் என அழைக்கிறோம். அப்பெருமான்கள் இறைவனை பற்றியும் சில லீலைகள் பற்றியும் அந்தந்த காலத்தில் எடுத்துரைத்து மக்களை நல்வழி காட்டி வழிபடுத்தினார்கள். எனவே குருகுலம் என்பது என்னென்று நினைத்திருக்கும் இறைமாறுமாகும்.
இம்மரபில் வழிவந்த நம் குரு மங்கள கந்தர்வ ஸ்ரீ வெங்கடராமன் அவர்கள் திரு அண்ணாமலையார் குருகுல வாசம் அமைத்து அன்னதான வைபத்திற்கு அற்புத ஆன்மீக பாடங்களையும் கற்றுக் கொடுத்து வந்தார்கள். ஒரு முறை அன்னதானத்திற்கு தேவைப்பட்ட முந்திரி பருப்புகளை அடியார்களுடன் சேர்ந்து உடைத்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு அடியார், வாத்தியாரை, காலம் நேரம் என்ன என்றால் இரண்டும் ஒன்றா, அது வெவ்வேறு அர்த்தம் உடையதா என கேட்கவே அதற்கு குருநாதர், காலம் என்றால் விதியை குறிக்கும், நேரம் என்பது நாள், கிழமை, பகல், இரவு என காலத்தின் அளவை குறிக்கிறது என்றால். சற்று நேர அமைதிக்கு பின்னர் சுவாமிகள் தொடர்ந்து, இந்த கேள்வியை நீ கேட்பதற்கு காரணம் உன் கையில் உள்ள முந்திரி பருப்பு தான். ஒவ்வொரு முந்திரி பருப்பும் தன்னுள் 4 வார்த்தைகளை சேமித்து வைத்து சக்தி உடையது. சென்ற மாதம் இதே நாள் முக்கியமாக ஒரு முந்திரி பருப்புள்ள பெண்களை முந்திரி பருப்புகளை உடைத்து கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் இந்த கன்னி ஒருத்தி நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் மிகவும் மன வருத்தத்துடன் இருந்தார்கள். என்னுடைய காலம் நேரம் சரியில்லை, அதனால் தான் எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை போல் இருக்கிறது என கூற அவள் நினைத்து கொண்டே முந்திரி பருப்புகள் உடைத்தாள். காலம் நேரம் சரியில்லை என்ற 4 சொற்கள் மட்டுமே அவள் உடைத்த முந்திரி பருப்பில் பதிந்து இப்போது உனக்கு கைக்குள் வரும்போது அவளுடைய மனதில் விளைந்த சொற்கள் உன்னுடைய வார்த்தைகளாக அதை அடியேனிடம் கேள்வியாய் கேட்கிறாய். இதை கேட்ட அனைத்து அடியார்களும் பிரமித்து போய்விட்டனர். குருநாதர் தொடர்ந்து, இதுவே இறைவன் திருவிளையாடல். இவ்வாறு நம்முடைய அன்னதானத்திற்காக வரும் ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாலும் ஒரு பெரிய புராணமே பொதிந்திருக்கிறது. இப்போது இதில் எங்களுடைய பணி என்னவென்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை பொறுத்த வரையில் இந்த முந்திரி பருப்புகளை உடைத்து விட்டு அடுத்த வேலைக்கு சென்று விடுவீர்கள். ஆனால் நாங்கள் அந்த முந்திரி பருப்பில் பதிந்த ஏக்கத்தை, பிரார்த்தனைகளை பற்றி ஆத்ம விமர்சனம் செய்வோம். முதல்ல அந்த பிரார்த்தனை நியாயமானதா என்பதை பற்றி ஆராய வேண்டும். இப்போது நமக்கு வந்த பிரச்சனை, அதாவது பிரார்த்தனையை நியாயத்துடன் அதில் சந்தேகமில்லை. அப்படியென்றால் அவ்வளவு சிறப்புமிக்க அந்த கேள்வியில் பதிந்துள்ளது இந்த பைரவர் வழிபாடு. எம்பெருமான் சிவபெருமான் ஒரு அம்சமாக எழுந்தவரே ஸ்ரீ காலபைரவ மூர்த்தியார். நாம் முன்பே கூறியது போல காலம் தேசம் என இரண்டு தத்துவங்களையும் அடிப்படையாக வைத்து நமது பூலோகம் விளங்குவதால் கால தத்துவத்தின் வெளிப்பாடாக அருளும் மும்மூர்த்தியை கால பைரவ மூர்த்தி ஆவார். பூலோக ஜீவன்களை பொறுத்தவரை கால பைரவ வழிபடும் பைரவர் மூர்த்தியின் வழிபாடு ஒரே விதமான பலன்களை அளிக்கக்கூடியது. தேசம் அல்லது இடம் என்ற தத்துவத்தின் வெளிப்பாடாக அருளும் மூர்த்தியே முக்கியமாக கால பைரவ மூர்த்தியாகும். காலபைரவ மூர்த்தியை போலவே சேஸ்திர பாலகரின் வழிபாடு எதிர்காலம் வளம் பெறும் என்பது சித்தர்களின் வாக்கு. காலபைரவ வழிபாடு கால தேசங்களை கடந்து அனுகிரக சக்தி அளிக்க வல்லது எனும் கோட்பாட்டை வலியுறுத்துவதே சிவபெருமான் 4 நாயகனுடன் காட்சி தந்ததால் கங்கை கரையில் ஆதிசங்கரருக்கு காட்சியளித்தார். பெத்தமனம் பித்து என்றபடி பிள்ளைகள் பெற்றோர்களை மறந்து நன்றி இல்லாதவர்களாக எதிர்காலத்தில் மாறுவார்கள் என்பதை உரைப்பதற்காக நாயகனுடன் காட்சி தந்தார் எம்பெருமான்.
இதற்காகவே காலபைரவ மூர்த்தியாக நாயை வாகனமாக பெற்று நன்றி கெட்ட நிலை வராதிருக்க இறைவனை என்று மறக்கந்திருக்க வரம் தரும் மூர்த்தியாக திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ளார் நம் காலபைரவர். நாய்கள் நன்றி மறவாத பிராணிகள் என்பதோடு மட்டுமல்லாமல் விதியை முன்கூட்டி உரைக்கும் வல்லமையும் இறையருள் படைத்துள்ளன. நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் முன்கூட்டி அறிந்து நம்மை பாதுகாத்து கொள்வதே வழிகாட்டுவதே காலபைரவருடைய வழிபாடாகும். சமீப காலத்தில் காலபைரவ வழிபாட்டை முறையாக நிறைவேற்றி மக்களுக்கு நல்வாழ்வு அளித்த முக்கமாக அனைவருக்கும் நல்ல விதமான ஒரு நல்ல வாழ்க்கையை அளிக்கக்கூடியவர்தான் காலபைரவர். இருவர் நாய்களோடு முழு வாழை இலையை பொட்டு சாதம், சாம்பார், ஸ்வீட், அப்பளம், பாயாசனா அனைத்து உணவுகளையும் பரிமாற வேண்டும். முக்கியமாக காலபைரவர் வழிபாட்டில் இந்த அதிசயம் என்னவென்றால் இவர் உணவு பரிமாறும் வரை எந்த நாயும் அன்னதான நிகழும் இடத்தில் தென்படாது. அவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. 24 நிமிடங்கள் கொண்டது ஒரு நாளிகை. இவ்வாறு 4 நாளிகைகள் சேர்ந்ததே அதாவது ஒரு மணி நேரம் ஒரு முகூர்த்தம் எனப்படும். இது பொதுவான கணக்கு. மேலும் முகூர்த்தம் என்பது புனிதமான காலம் என்றும் பொருட்படும். இடத்தை பொறுத்து காரியத்தை பொறுத்து முகூர்த்தத்தின் கால அளவு மாறுபடும் என்பது உண்மையே. உதாரணமாக சன்னியாசி என்பவர் ஒரு பசுமாடு பால் கறக்கும் நேர அளவிற்குத்தான் ஒரு வீட்டின் முன்பு பிச்சை யாசிப்பதற்காக நிற்கலாம் என்பது சன்னியாசிய முகூர்த்தமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.